நாடுகள் ஏன் மோதிக்கிறாங்க? முதலாம் உலகப் போர் உருவாகிறதுக்கான காரணம் என்ன? அப்படிங்கிறத நம்ம இந்த வீடியோல வந்து பார்க்கலாம். உலகத்துல இன்று வரைக்கும் பேசப்படும் பத்து தொன்மையான மொழிகளோட பட்டியலை எடுத்து பார்த்தோம் அப்படின்னாக்கா, அதுல வந்து தமிழ், எகிப்திய மொழி, லித்தோவினியன், பார்சி, அரபு என பல மொழிகள் வந்து வரும். ஆனா இங்கிலீஷ், பிரெஞ்சு, ஸ்பானிஷ் போன்ற மொழிகள் வந்து இருக்காது. கிபி ஐநூறுகள்ல தான் இங்கிலாந்துலயே வந்து ஆங்கிலம் வந்து முதன் முதலா வந்து புழக்கத்துக்கே வருது. ஸ்பானிஷ் நகரமான டோலிடோவுல உள்ள காஸ்டில் ராஜ்யத்துல வந்து பதிமூணாம் நூற்றாண்டுல தான் இந்த நவீன ஸ்பானிஷ் வந்து நிலையான எழுத்து வடிவத்தையும் வந்து பெறுது. ஆனா இன்னைக்கு பார்த்தா உலகம் எங்கும் அதிகமாக பேசப்படும் மொழிகள்னு பார்த்தா, அதாவது நீங்க விரும்பியோ இல்ல விரும்பாமலோ இல்ல அடிப்படை வசதிகளோடு கூடிய ஒரு நல்ல வாழ்க்கையை நீங்க வாழ்றதுக்கு, அதாவது அவசியமா கற்றுக்கொள்ள வேண்டிய மொழிகள் ஆகவே இது வந்து மாறிக்கிட்டும் வந்திருக்கு அப்படின்னு.